வெள்ளையா பள பளன்னு என்ற பல்லு பர்சனாலிட்டியில ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. ஆனா அலட்சியத்தால பற்கள்ல மஞ்சள் பச்சை கரை ஏற்படுது. இது தவிர அதிகமான ஸ்வீட் எடுத்துக்கிறது, கூல் ட்ரிங்க்ஸும் அதிகமா எடுத்துக்கிறது, குட்கா, பான்பராக் இந்த மாதிரி சாப்பிடுறது, பீடி சிகரெட் எடுத்துக்கிறது, பற்களை சரியா சுத்தம் பண்ணாததால கூட பற்கள் பச்சையா மாறி போயிருது. நீங்களும் உங்க பற்கள் மஞ்சள் பச்சையா மாறி கஷ்டப்படுறீங்களா? உங்க பற்கள்ல இருந்து துர்வாசனை வர்றது, சொத்தை பல்லாலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொல்ல போற இந்த ரெமடியால உங்க பற்கள் சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே விலகி போயிரும். உங்க பல் வெள்ளையா பளபளன்னு மாறிடும். இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் லவங்கம். இந்த லவங்கத்துல இருக்கிற யூட்டனால் அப்படிங்கிற ஒரு பொருள் பற்கள் சம்பந்தமான பிரச்சனையை குறைக்குது. இந்த லவங்கத்தை சாப்பிடுறதால பற்கள் மற்றும் ஈறுகள் ஸ்ட்ராங்கா மாறுது. மஞ்சள் பல், சொத்தை பல், ஈறுகள்ல இருந்து ரத்தம் வடிகிற பிரச்சனைக்கு கிராம்ப பவுடரா பண்ணி பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனாலதான் டூத் பேஸ்ட்ல லவங்கத்தை தவறாம பயன்படுத்துவாங்க. வாயில இருந்து துர்வாசனை வந்ததுன்னா 2ல இருந்து 3 லவங்கத்தை நல்லா மென்னு சாப்பிட்டாலே போதும், அந்த துர்வாசனைக்கு செக் வைக்கலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக 4ல இருந்து 6 லவங்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த லவங்கத்தை இஞ்சியை இடிப்போம் இல்லையா, அந்த உரல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கிட்டு ஒரு நைஸ் பவுடரா தயார் பண்ணிக்கணும். பாக்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுடர் இப்போ தயாராயிடுச்சு. இதை இப்போ ஒரு எம்டி பவுல்ல எடுத்துக்கலாம். அடுத்ததா இந்த ரெமடிக்காக நம்ம எடுத்துக்க போறது டூத் பேஸ்ட். நீங்க இந்த ரெமடிக்காக எந்த பிராண்ட் டூத் பேஸ்ட்னாலும் பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்ல இருக்கிற அமினோங்கிற ஒரு பொருள் நம்ம பற்களை வெள்ளையா மாத்துறதுக்கு உதவுது. நீங்க தினமும் எந்த அளவுல பேஸ்ட் எடுப்பீங்களோ அந்த அளவுலயே இந்த ரெமடிக்காக எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்றதால திரும்ப திரும்ப பிரஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த ரெமடிக்காக நமக்கு அடுத்ததா தேவைப்படுறது ஒரு எலுமிச்சம்பழம். இப்போ எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பாதியா கட் பண்ணிட்டு இதை நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிழியிறப்போ இதுல இருக்கிற விதைகளை தனியா எடுத்துடணும். இந்த லெமன் ஜூஸ்ல விட்டமின் சியோட விட்டமின் டியும் இருக்குது. இது நம்ம பற்களை வெள்ளையா மின்னுற மாதிரி பண்ணுது. இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா எடுத்துக்க போறது பேக்கிங் சோடா. இந்த பேக்கிங் சோடா நம்ம பற்களை சுத்தம் பண்றதுல நல்லா உபயோகப்படுது. யாருக்கெல்லாம் பல்லு ரொம்ப வருஷமாவே பாக்குறதுக்கு மஞ்சளா பச்சையா இருக்குதோ, வாய் துர்வாசனை வருதோ, அவங்களுக்கு இந்த பேக்கிங் சோடா ரொம்ப அற்புதமா உபயோகப்படுது. நம்ம இதுல ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடாவை கலந்துக்க போறோம். இதை அதிகமா பயன்படுத்தக்கூடாது. இதை நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்றப்போ இந்த ரெமடியில இருந்து நுர வந்துச்சுன்னா நம்ம ரெமடி தயாராயிடுச்சு. இந்த ரெமடியை யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் டைம்லயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை எப்போ எந்த மாதிரி பயன்படுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டை உங்க வீட்டுல எந்த பிரஷ்ஷை யூஸ் பண்ணுவீங்களோ அதையே எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வச்சு 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா பிரஷ் பண்ணாலே போதும். ஒருவேளை நீங்க பீடி, சிகரெட், குட்கா, ஆல்கஹால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதோட ரிசல்ட் உடனடியா கிடைக்காது. அப்படிங்கிறதால அதை கம்ப்ளீட்டா நிப்பாட்டிருங்க. எதுக்குன்னா இந்த ரெமடியோட பூர்த்தியான ரிசல்ட் அப்பதான் கிடைக்கும். உங்க பற்கள்ல இருக்கிற பாக்டீரியா, பச்சை கரை நல்லா மொத்தமா விலகி போயிரும். ஒவ்வொரு நாளும் 3ல இருந்து 4 நிமிஷத்துக்கு இந்த பேஸ்ட்டை வச்சு பிரஷ் பண்றப்போ உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். உங்க பற்கள் வெள்ளையா பளபளன்னு மாறிடும். நீங்க இந்த ரெமடிய வாரத்துக்கு 3 தடவைன்னு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தினாலே போதும். மீதி நாட்கள்ல நீங்க நார்மல் பேஸ்டையே பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வாரத்துக்கு 3 நாட்கள் பயன்படுத்துறப்போ உங்க பற்கள் வெள்ளையா பளபளன்னு மென்றதோட கேவிட்டிஸ், அனைத்து விதமான பல் பிரச்சனைகளையும் விலகி போயிரும். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்குரிய ஹோம் ரெமடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.